Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையாகவே கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்கள் நம்ம உடலில் மிகவும் முக்கியமான உறுப்பு. கண்கள் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை விவரிக்க முடியாது. கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது மிகவும் அவசியம். தற்போதைய வாழ்க்கை முறையில் கண்களின் பார்வை பலவீனமாக காணப்படுது. இதற்கு காரணமாக காணப்படும் முக்கிய காரணிகள் மொபைல், கணினி, டிவி ஆகியவற்றை அதிக நேரம் பார்க்கும் பழக்கம் மற்றும் தவறான உணவு பழக்கங்கள். இதனால் கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்காம கண் பார்வை மந்தமாகுது. இதெல்லாம் சரி செய்வதற்கான வழிகள் இயற்கையிலேயே இருக்குது. உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் காய்கறிகளால் கிடைக்குது. நம்ம கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய 15 காய்கறிகளை பற்றி தான் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது ஒன்று கேரட். கேரட்டில் அதிகமான Beta-Carotene இருக்குது. இது நம்ம உடலில் வைட்டமின் ஏயாக மாறுது. வைட்டமின் ஏ கண்களில் உள்ள ஒளி உணர்திறனை மேம்படுத்தி இரவில் பார்வையை சீராக வச்சிருக்க உதவுது. இதன் மூலமாக கண்களில் ஏற்படும் சோர்வு குறையுது. மேலும் கண் பார்வையும் அதிகரிக்குது. கண்களை சீராக வைத்திருக்கவும் மந்தமாகும் அபாயத்தை தடுக்கவும் தினமும் கேரட் சாப்பிட்றது மிகவும் அவசியம். இது கண்களில் எதிர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தாமல் தடுக்கக்கூடியது. அடுத்ததாக ஸ்பினாச். ஸ்பினாச் கீரையில் காணப்படும் லூட்டின் மற்றும் ஜியாக்சந்தின் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண்களின் யூவி கதிர்களை எதிர்த்து பாதுகாக்குது. இது கண்களோட மென்மையான திசுக்களை பாதுகாத்து கண்கள் பளபளப்பாக இருப்பதை உறுதி செய்யுது. ஸ்பினாச் கீரை கண்களின் பார்வையை மேம்படுத்தவும் கண் பார்வை மந்தமாவதை தடுக்கவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனை தினசரி உணவில் சேர்க்கிறதுனால கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக Broccoli. Broccoli கண்களின் பார்வையை மேம்படுத்தும் சத்துக்கள் நிறைந்தது. இதில் லூட்டின் மற்றும் ஜியாக்சந்தின் இருக்குது. இது யூவி கதிர்களை கண்களில் இருந்து உள்ள ஸ்பெரமட்ட கொழுப்பை பாதிக்காமல் பாதுகாக்குது. இதனால் கண்களில் ஏற்படும் மந்தமான பார்வையை தடுக்க முடியும். Broccoli சாப்பிட்றதன் மூலமாக கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். மேலும் கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கவும் இது உதவுது. அடுத்ததாக பூசணிக்காய். பூசணிக்காயில் வைட்டமின் ஏ மற்றும் சி இருக்குது. இது கண்களின் பார்வையை அதிகரிக்க உதவுது. இந்த காய் கண் பார்வையை தடுக்கவும் கண்களில் ஏற்படும் சோர்வை குறைக்கவும் உதவுது. இது கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோடு கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கும் திறனையும் கொண்டிருக்கு. பூசணியை அடிக்கடி உணவில் சேர்க்கிறதுனால கண்களோட ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக கேல். கேல் லூட்டினும் ஜியாக்சத்தினும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் நிறைந்தது. இது யூவி கதிர்களை எதிர்த்து கண்களுக்கு பாதுகாப்பளிக்குது. இதை நான் சாப்பிட்றதன் மூலமாக கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கேல் கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண்களில் மந்தம் ஏற்படும் அபாயத்தையும் தடுக்க உதவுது. இது கண் பார்வையை அதிகரிக்கவும் கண்களில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவும். அடுத்ததாக சுச்சாடு கீரையில் வைட்டமின் சி, இ மற்றும் ஏ இருக்குது. இந்த சத்துக்கள் கண்களில் உள்ள இரத்த நாளங்களை வலுப்படுத்துது. இதனால் கண்கள் பளபளப்பாக இருக்கும். சுச்சாட் கண்களில் நோய்களை தடுக்கவும் பார்வையை சீராக வச்சிருக்கவும் உதவுது. இது கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல மிகுந்த பங்கு வகிக்குது. அடுத்ததாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் அதிகமான நீர் மற்றும் வைட்டமின் சி இருக்கிறதுனால கண்களை ஈரமாக வச்சிருக்க உதவுது. கண்களில் உள்ள பிளவுகளை ஈரமாக வச்சிருக்கிறதன் மூலமாக முக்கிய ஊட்டச்சத்துக்கள் வெள்ளரிக்காயில் இருக்குது. இதன் மூலம் கண்களில் ஏற்படும் உலர்ச்சியை குறைத்து கண்களை பளபளப்பாக வச்சிருக்க முடியும். வெள்ளரிக்காயை தினசரி உணவில் சேர்க்கிறதுனால கண்களோட ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். அடுத்ததாக கத்திரிக்காய். கத்திரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் காண்பதற்கு பயன்படுது. இதில் உள்ள நாசுனின் போன்ற சத்துக்கள் கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கத்திரிக்காய் சாப்பிட்றதன் மூலம் கண்களில் ஏற்படும் கட்டி மற்றும் பிற பிரச்சனைகளை குறைக்க முடியும். இது கண்களை பாதுகாக்க உதவுவதோடு கண்களின் பார்வையை மேம்படுத்தவும் உதவுது. அடுத்ததாக பீட்ரூட். பீட்ரூட்டில் வைட்டமின் ஏ மற்றும் Beta-Carotene இருக்குது. இது கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. இதன் மூலம் இரத்த ஓட்டத்தை சீராக செய்து கண்களில் உள்ள இரத்த நாளங்களோட ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. பீட்ரூட்டை உணவில் சேர்த்தா கண்களோட பார்வை அதிகரிக்கிறதோட கண்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அடுத்ததாக மிளகாய். மிளகாயில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. மிளகாயை உணவில் சேர்த்தா கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இது கண்களில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து கண்களோட பார்வையை மேம்படுத்தும். அடுத்ததாக கொத்தமல்லி. கொத்தமல்லியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண்களோட பார்வையை பாதுகாக்க உதவுது. இது யூவி கதிர்களை எதிர்த்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொத்தமல்லியை தினசரி உணவில் சேர்ப்பது கண்களின் பார்வையை பாதுகாக்கவும் கண்கள் பளபளப்பாக இருக்கவும் உதவுது. அடுத்ததாக மேங்கோ. மேங்கோவில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது கண்களோட பார்வையை மேம்படுத்தவும் கண் பார்வை மந்தமாகாததற்கு இருக்கவும் உதவுது. மாங்காயில் கண்களில் உள்ள மஞ்சள் நிறத்தை அதிகரித்து பார்வை கூர்மையாக இருப்பதற்கு உதவுது. இதனை உணவில் சேர்க்கிறதன் மூலமாக கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அடுத்ததாக சுரக்காய். சுரக்காயில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி கண்களோட பார்வையை மேம்படுத்தும். கண்களில் ஏற்படும் சோர்வை குறைக்கவும் உதவுது. இது கண்களில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக செய்கிறதோட கண்கள் ஆரோக்கியமாகவும் இருக்க செய்யுது. இதை அடிக்கடி உணவில் சேர்க்கிறதுனால கண்களோட பார்வை மேம்படும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு கண்களோட பார்வையை மேம்படுத்தும். கார்போஹைட்ரேட்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்தது. இது கண்களின் ஒளிர்ச்சியை அதிகரிக்க உதவுது. உருளைக்கிழங்கு கண்களில் உள்ள இரத்த நாளங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைத்து கண்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவும். அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை அதிகரிக்க உதவுது. இது கண்களில் உள்ள மஞ்சள் நிறத்தை குறைச்சி பார்வையை சீராக வச்சிருக்க உதவுது. வெண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்க்கறதுனால கண்களோட ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். இந்த காய்கறிகள் நம்ம கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. உடலோட பல உறுப்புகளின் ஆரோக்கியம் நம்ம உணவு பழக்கங்களின் அடிப்படையில் அமையுது. இந்த காய்கறிகளை நம்ம அன்றாடம் உணவில் சேர்த்து கண்களோட பார்வையை காக்கவும் நம்ம ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.